முன்னுரை. அன்பார்ந்தவர்களே, திருச்சிலுவை பாதை வாழ்வின் பாதை, மீட்பின் பாதை, அன்பின் பாதை, இரக்கத்தின் பாதை. பாடுகளின் 14 நிலைகளை நமது சமுதாயத்தில் இப்போது நடக்கின்ற அவல நிலைகளோடு தியானிக்க இருக்கின்றோம். இறை அன்பினை உணர்ந்து இயேசுவின் பாதச்சுவடுகளில் நாம் வாழ வளர உங்கள் அலைபேசியை குழந்தைகளிடம் கொடுக்காமல் அதை அணைத்துவிட்டு பேச்சிற்கும் பராக்கிற்கும் இடம் கொடுக்காமல் இந்த திருச்சிலுவை பாதையில் பக்தியாக பங்கெடுப்போம். திருச்சிலுவை பாதையின் மேன்மையை உணர்ந்தவர்களாக, தகுதியுள்ளவர்களாக இந்த அர்த்தமுள்ள திருச்சிலுவை பாதை பயணத்தை தொடர்ந்திடுவோம். ஜெபம். என் இறைவா, நன்மை நிறைந்தவர் நீர், அனைத்திற்கும் மேலாக அன்புக்கு உரியவரும் நீரே. என் பாவங்களால் உம்மை மனநோக செய்துவிட்டேன். எனவே குற்றங்கள் பல செய்தேன் எனவும் நன்மைகள் பல செய்ய தவறினேன் எனவும் மனம் நொந்து வருந்துகின்றேன். உமது அருட்துணையால் இனிமேல் நான் பாவம் செய்வதில்லை என்றும் பாவத்திற்கு ஏதுவான சூழ்நிலைகளை விட்டு விலகுவேன் என்றும் உறுதி கொண்டிருக்கின்றேன். என் மீட்பராம் இயேசு கிறிஸ்துவின் பாடுகளின் பயனாக இறைவா, என் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.